Eyewitness டிவியில் இதுவரை தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய ஆதரவு என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு தேவை. Eyewitness டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Eyewitness TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது MGR அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றி. உங்களுக்கு ஒரு கேள்வி எழும், படம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிறது, உலகம் சுற்றும் வாலிபனை பற்றி என்ன இருக்குது சொல்கிறதுக்கு, இன்னும் என்ன இருக்குது கேட்கறதுக்கு அப்படிங்கிற உங்களுடைய எண்ணங்கள் நியாயம்தான். ஆனால் MGR அவர்களை பற்றி, அதாவது ஒரு விஷயங்கள் புது விஷயங்களை கொடுக்கும்பொழுது அவருடைய பக்தர்கள், அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள், இது மட்டுமே இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், இந்த ஜெனரேஷன் கூட வந்து அவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயத்தை சொன்னால் அதை வந்து கேட்கணும், அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இருப்பதை காண முடிந்த காரணத்தினால்தான் நாம் இப்பொழுது இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றிய சில பதிவுகளை நாம் இங்கு பதிவிட இருக்கின்றோம். MGR உடைய பாடல் வந்து ஒன்று கேட்டிருப்பீங்க, யாராலையுமே மறக்க முடியாத பாடல் என்று சொல்லலாம். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? இன்னைக்கும் யாருன்னா அது எம்து MGR தான். அந்த பாடலை பாருங்களேன்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
யார் யார்? அவர்தான் MGR. MGR அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவருடைய புகழ் என்பது இன்றும் மங்கவில்லை.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும்.
உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
MGR அவர்களுடைய பணம் படைத்தவன் படத்துல வர பாடல் தான் நினைவுக்கு வருது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் பேர் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரிகள். இது வந்து அந்த வரிகளுக்கு எடுத்துக்காட்டாக அவர் படத்துல வந்த பாடல்கள் என்பது மட்டுமல்ல, இன்று MGR அவர்கள் நம்மிடையே இல்லாவிட்டாலும் அந்த பாடல் வரிகள் என்பது இன்னும் நம்மை விட்டு அகலாமல் நம்முடைய நினைவில் நின்று கொண்டிருக்கின்றது என்றால் சிறிதளவும் சந்தேகமே இல்லை.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
Eye Witness டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றிய ஒரு பதிவிற்கு செல்வோம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
பத்து கோடி தர்றேன்.
பத்து கோடி டாலர். மிஸ்டர் பைரவன், உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு. இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
MGR அவர்களுடைய நூற்றி பத்தொன்பதாவது படம் உலகம் சுற்றும் வாலிபன். உலகம் சுற்றும் வாலிபன் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகின்றது. இப்போ அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். கடந்த பதிவிலேயே வந்து நம்ம ஐவிட்னஸ் டிவிலேயே கடந்த பதிவில் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் அந்த ஒரு பதிவில் நம்ம இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை பற்றி சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த பதிவினை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்படுகிறார். நீக்கப்பட்ட பிறகு அவர் தனி கட்சி தொடங்குகிறார் பத்து நாள்லேயே. அந்த தொடங்கப்பட்ட பிறகு திண்டுக்கல் பாராளுமன்றத்துக்கு இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்படுகிறது. கட்சி தொடங்கி ஒரு ஆறு மாதத்திலேயே அந்த தேர்தலை அவர் சந்திக்கிறார். இந்த படம் ரிலீஸ் ஆனா MGR அவர்களின் மாஸ் அதிகரிக்கும், அதனால அவருடைய அரசியல் செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட இருந்தது. அப்போ அதனுடைய முதலமைச்சராக இருந்தவர், தலைவராக இருந்தவர் Karunanidhi அவர்கள். இந்த படம் ரிலீஸ் ஆனால் MGR மாஸ் அதிகரிச்சா அரசியல் செல்வாக்கு அதிகரிக்கும், அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த படத்தை ரிலீஸ் செய்வதற்கு பல்வேறு இடையூறுகளை கொடுத்ததா சொல்லப்படும்.
என்னென்ன இடையூறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய படசுருள் எரிக்கப்பட்டதாக ஒரு புரளி கிளப்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மதுரை மாநகராட்சிக்கான தேர்தல் நடைபெற்றது. அந்த மாநகராட்சி தேர்தலில் Anna திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாநகராட்சிக்கு மேயர் யார் தெரியுமா? பெரிய வேடிக்கை. உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆனா நான் புடவை கட்டி கொண்டு ஊர்வலமாக செல்வேன் என்று கூறிய Anna அவர்களின் முரட்டு பிள்ளையாக அறியப்பட்ட மதுரை முத்து அவர்கள் தன்னை Anna திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து கொண்டார். அப்போ MGR அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போ அந்த மதுரை மாநகராட்சி தேர்தலில் அந்த பிரம்மாண்ட வெற்றி, மாபெரும் வெற்றி பெற்றது இல்லையா மாநகராட்சிக்கு. அப்போ மேயராக அறிவிக்கப்பட்டவர் மதுரை முத்து அவர்கள். அந்த காலகட்டத்திலலாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா முக்கியமான விஷயங்கள், படம் ரிலீஸ் ஆகிறது மட்டுமில்லை, அந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் பேப்பர் விளம்பரங்கள், அடுத்ததாக போஸ்டர்கள், இது ரெண்டு வந்து கண்டிப்பாக அவசியம். அது இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகிறது தேதியும் தெரியாது மக்களுக்கு, அதே போல் போஸ்டர்கள் ஒட்டுறதை பார்க்கலைனாலும் தெரியாது, வெற்றியும் அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு நிகழ்வாகட்டும் உடனடியாக சென்றடைவதற்கு இந்த சோசியல் மீடியா மிக பலமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். சொல்லப்போனால் WhatsApp, Facebook, Instagram, Twitter, Telegram இது போன்ற பல்வேறு சோசியல் மீடியாக்கள் உடனடியாக ஒரு நிகழ்வினை எடுத்து செல்வதற்கு சுலபமாக இருக்கின்றது. ஆனால் அந்த காலத்துல எதுவுமே கிடையாது, வெறும் சுவரொட்டிகள், அடுத்தது பேப்பர் விளம்பரங்கள். அதுலேயும் தினத்தந்தி, தினத்தந்தியில விளம்பரம் வந்தாதான் அந்த படத்துடைய ரீச் வந்து அதிகமாக இருக்கும். தினத்தந்தியில படம் விளம்பரங்கள் இல்லைன்னா அந்த படம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பொழுது, அதாவது Anna திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக தினத்தந்தியின் அதிபர் மதிப்பிற்குரிய ஆதித்தனார் அவர்களுடன் ஒரு உரசல் ஏற்பட்டதாக சொல்வார்கள். அந்த உரசல் காரணமாக MGR அவர்களின் பெயர், MGR அவர்களின் படங்கள் என்பது இருட்டடிப்பு செய்யப்பட்டதாக தினத்தந்தி நாளிதழில் சொல்வார்கள். அப்போ தினத்தந்தியில விளம்பரம் கிடையாது. சுவரொட்டிகள், சுவரொட்டிகளை ஒட்டலான்னா ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்கன்னா, MGR அவர்களின் செல்வாக்கு அதிகரித்து விடும், அப்படிங்கிறதுனால சுவரொட்டிகளுக்கான மாநகராட்சி வரியை வந்து ஏத்துறாங்க. அப்போ மாநகராட்சி வரி ஏத்தினதுனால சுவரொட்டிகள் ஒட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. MGR என்ன சொல்றாரு, தினத்தந்தி நாளிதழில் உலகம் சுற்றும் வாலிபனை பத்தி கொடுக்க வேண்டாம், அவங்க போடலைன்னா பரவாயில்ல, சுவரொட்டிகளும் வேண்டாம், படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறார். அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம், தொண்டர்கள் எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்றது பெரிய விஷயம், அந்த ரிலீஸ் பண்றது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அதுவும் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் வரக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த படத்தை பத்தி ஒரு செய்திகள் வரலன்னா படம் வந்து வெற்றி அடையாதே அப்படின்னு. ஆனா MGR வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து எதையுமே வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிடுவார். முடிவு எடுத்தாருன்னா அவர் முடிவை அவரே மாற்ற முடியாது அப்படிதான். அதனால ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு. படம் வந்து ரிலீஸ் ஆவதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டாகிவிட்டது. மே பதினொன்று படம் வந்து ரிலீஸ் ஆகுது. உலகம் சுற்றும் வாலிபன் MGR அவர்களின் நூற்றி பத்தொன்பதாவது படம். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான தேதிகள் மே பதினொன்று அறிவிக்கப்பட்டாச்சு. அப்போ தினமணி நாளிதழில் மே ஏழாம் தேதி அன்னைக்கு மே ஒன்பது அன்று ரிசர்வேஷன் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் கொடுக்கப்பட்டது. தினமணி நாளிதழை பார்த்து இங்கே சென்னையில் தேவி பாரடைஸ் தேட்டரில் டிக்கெட் புக்கிங் கவுண்டர் வந்து கடைசியில் இருக்கும். அந்த டிக்கெட் புக்கிங் கவுண்டர்லேருந்து தேவி பாரடைஸ் ரிசர்வேஷன் கவுண்டர்லேருந்து Anna சாலை வழியாக வாலாஜா ரோடு கடைசி வரைக்கும் அந்த ஒரு கூட்டம் நின்னதா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம் திரண்டு தான் இந்த படத்துக்கு ரிசர்வேஷன் பண்றதுக்காக. இந்த படத்துல என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, உலகம் சுற்றும் வாலிபன் படம் முழுக்க முழுக்க வெளிநாட்டிலே எடுக்கப்பட்ட படம். இதற்கு பிறகுதான் பிரியா, நினைத்தாலே இனிக்கும், உல்லாச பறவைகள் இது போன்ற படங்கள் வந்து வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படங்கள். முதன் முதலாக அந்த காலகட்டத்தில் ஒரு டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பங்கிறது வந்து வளராத ஒரு காலகட்டத்திலேயே MGR படங்களில் பார்த்தா தொழில்நுட்பத்தை பார்க்க முடியும். அதாவது அவர் நடிகராக மட்டுமல்ல, ஒரு தயாரிப்பாளராக, இயக்குனராக, ஒரு இசையமைப்பாளராக, ஒரு ஒளிப்பதிவாளராக, அதே மாதிரி வந்து ஒரு எடிட்டிங், அனைத்து துறையிலுமே ஒரு புலமை பெற்றவராக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நீங்க அந்த படத்தை பார்த்தா கூட ஒரு அலுப்பே தட்டாது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து ஒரு திகட்டாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். வசனங்கள், அந்த வசனங்கள் என்பது ஒரு மிகப்பெரிய பங்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
MGR உக்காகவே எழுதப்பட்ட வசனங்கள்னு கூட சொல்லலாம். அந்த படத்துடைய வசனகர்த்தா திரு சொர்ணம் அவர்கள். சொர்ணம் அவர்கள் வந்து பதினாறு படங்களுக்கு மேலே வந்து MGR உக்காக வசனம் எழுதியிருக்காரு. பொதுவாகவே MGR படங்கள்னாலே சொர்ணம் அவர்கள், ஆர் கே சண்முகம் அவர்கள், ஆரூர் தாஸ் அவர்கள், MGR படங்கள்னாலே இவங்க மூணு பேர் தான் வசனகர்த்தாவா இருப்பாங்க.
பத்து கோடி தர்றேன்.
பத்து கோடி டாலர். மிஸ்டர் பைரவன், உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு. இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
நான் உங்க வீட்டு வேலைக்காரனுங்க.
இருக்கலாம். என் அண்ணன் மட்டும் இங்க இருந்திருந்தா கண்டிப்பா உங்க தலைமையில தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஐயோ தம்பி தம்பி எஜமா வேண்டாம்ப்பா, ஐயோ வேண்டாம்ப்பா.
ஐயா, காசை வாங்கிட்டு மனசை எங்கேயோ வச்சுட்டு வாழ்த்து கூறுறாங்களே, அதை விட காசே எதிர்பார்க்காம வாழ்த்து கூறுறீங்களே, இதுதாங்க எங்களுக்கு தேவை.
நீங்க ஒழுங்கா பேசுறீங்க.
ஆமா, நான் எப்ப தப்பா பேசினேன்?
அதே குறும்பு.
முருகன் இவர்தான் புத்தர், உலகத்துக்கே வழிகாட்ட நம்ம நாட்டுல பிறந்த உத்தமர். அன்ப மறக்காதே, ஆசைக்கு அடிமையாகாதே, உயிரை வதைக்காதேன்னு தத்துவம் சொன்ன மகா மேத மகா மேத.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல எல்லா பாடல்களுமே ஹிட்டுன்னு தான் சொல்லணும். ஒரு பாடல் ஹிட்டு, ரெண்டு பாடல் ஹிட்டு அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒட்டு மொத்தமாக அத்தனை பாடல்களுமே ஹிட்டு. அந்த பாடல்களை இன்னைக்கு கேட்டால் கூட ஒரு திகட்டாத பாடல்கள் என்று சொல்லலாம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம்.
காதல் பறவைகள் பாடும் கவிதைகள் தீராததோ ஆறாததோ. லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்த்ததிலே. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. தங்கத் தோணியிலே தவழும் பெண்ணழகே, நீ கனவு கன்னிகையோ இல்லை காதல் தேவதையோ. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
இவ்வளவு வருடங்கள் கழித்து கேட்டாலும் நம்மளை மறந்து ஒரு கேட்கக்கூடிய அளவு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அந்த ஒரு பாடல்கள் இருக்கக்கூடிய ஒரு இனிமைகள். குறிப்பா இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல அந்த பாடல் காட்சிகள், காட்சி அமைப்பு, அந்த ஒளிப்பதிவு எல்லாமே சூப்பர்னு தான் சொல்லணும். அவள் ஒரு நவரச நாடகம்.
இது வரைக்கும் டெக்னாலஜி வந்து இன்னைக்கு தொழில்நுட்பத்தை என்னென்னமோ பேசுகிறோம், என்னென்னமோ கேமரா டெக்னாலஜிலாம் இன்னைக்கு இருக்குது. இருந்தால் கூட அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அண்டர் வாட்டர், அதாவது நீருக்கு அடியில் எடுக்கப்பட்ட பாடல்கள், அந்த பாடல்கள் முழுவதுமே வந்து ஒரு நீருக்கு அடியிலேயே எடுக்கப்பட்டது.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். மரகத மலர் விடும் பூங்கொடி, மழலை கூறும் பைங்கிளி.
ஒரு புதுமையான முயற்சி அப்படின்னு தான் சொன்னோம். MGR அவர்கள் எப்பவுமே வந்து அவருடைய படத்துல பல புதுமைகளை பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு புதுமைகள். உலகம் சுற்றும் வாலிபனுடைய தயாரிப்பு இயக்கம் MGR அவர்கள். MGR அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். அதே போன்று மூன்று கதாநாயகிகள், manjula, Latha, சந்திரகலா. மூன்று வில்லன்கள், அசோகன், Nambiar, மனோகர். பாடல்கள் வந்து Kannadasan, Vali, புலமை பித்தன், புலவர் வேதா. இசை MS Viswanathan. இசை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விஷயத்தை உங்களோட நினைவு கூற விரும்புகின்றேன். இது வந்து விஸ்வநாதன் அவர்களே சொன்னது. அதாவது பதிமூணு மெட்டுகளை வந்து பத்து நாட்கள்ல கொடுக்கணும் அப்படிங்கிறாராம் MGR படத்துக்கு அந்த பாடல்களை. MS Viswanathan ஒவ்வொரு மெட்டா போட்டு MGR அவர்களுக்கு காட்டுறாரு. அவர் எல்லாத்தையுமே கேட்டுட்டு முகத்துல ஒரு சலனமே கிடையாது, ஒரு பாராட்டு இல்லை. அப்போ விஸ்வநாதனுக்கு என்னடா இது, MGR அவர்கள்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு பாராட்டும் கிடைக்கல, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் பாட்டுக்கு மெட்டெல்லாம் கொடுக்குறாரு, எல்லாமே படம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பாட்டுகள்லாம் போட்டாச்சு. ஆனால் MGR கிட்டேருந்து எந்த விதமான ஒரு சலனங்கள், ஒரு பாராட்டு கிடையாது. விஸ்வநாதன் அவர்களுக்கு ஒரு வருத்தம் உள்ளுக்குள்ளேயே இருந்தது. அப்புறம் படம் முடிஞ்சப்புறம் விஸ்வநாதன் அவர்களை, நீங்கள் தோட்டத்துக்கு வாங்க, உங்களோட பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க அப்படிங்கிறார். விஸ்வநாதன் அவருக்கு MGR அவர்கள் திருப்தி அடையலை நம்ம மெட்டுல, அவர்கிட்ட இருந்து நம்ம என்னத்தை போய் பணத்தை வாங்குறது அப்படிங்கிற வந்து ஒரு சந்தேகத்திலேயே போறார். என்னடா இது, என்ன சொல்ல போறாரோ என்னன்னே தெரியலையே அப்படின்னு ஒரு பயம் கலந்த ஒரு தயக்கம் அப்படின்னு சொல்லலாம் விஸ்வநாதன் அவர்களுக்கு. தோட்டத்துக்கு போறாராம். தோட்டத்துக்கு போன உடனே MGR அவர்கள் வந்து ரெண்டு லெதர் பேக்கை விஸ்வநாதன் அவர்கள்கிட்ட கொடுக்குறாரு. ரெண்டு லெதர் பேக் நிறைய பணங்களாம். சுத்தமா வந்து விஸ்வநாதன் எதிர்பார்க்கவே இல்லையா.
என்னடா இது, அவர்கிட்டேருந்து ஒரு திருப்தி கூட இல்லை, எதுவுமே ஒரு பாராட்டும் கிடைக்கல, ஆனால் இவ்வளவு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பணத்தை கொடுக்குறாரு அப்படின்னு. அதுக்கு MGR சொன்னாராம், எனக்கு ரொம்ப பாடல்கள்லாம் ரொம்ப பிடிச்சிது அப்படின்னாராம். நீங்கள் அதை ஏன் சொல்லவே இல்லை அப்படின்னு. ஏன்னா நான் சொல்லிட்டேன்னாக்கா உங்ககிட்டேருந்து அதுக்கு அடுத்த லெவல் எதிர்பார்க்க முடியாது, அதனால தான் நான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதுக்கு அடுத்த ஒரு பாடல்களை அதுக்கு அடுத்த முயற்சியில் ஈடுபடுவீங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை. ஐயோ இதை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் நான் வந்து என்னை பாராட்டியிருந்தா இன்னும் பெட்டராகவே நான் கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொன்னாராம் விஸ்வநாதன். விஸ்வநாதன் அவர்களுடைய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் படத்துக்கு, அதே மாதிரி இசை அமைப்பு. அதாவது ஒரு படத்தில் ரெண்டு பாடல் நல்லா இருக்கும், மூணு பாடல்கள் நல்லா இருக்கும், நாலு பாடல்கள். ஆனால் அத்தனை பாடல்களுமே ஹிட்டுனா ஹிட்டு இல்லை, super hit, evergreen songs அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அன்னைக்கு கேட்டப்பவும் வந்து நமக்கு திகட்டலை, இன்னைக்கு கேட்கும் போதும் திகட்டலை. எங்க கேட்டாலும் அந்த பாடல்களுடைய இசை, அவர் MGR அவர்களுடைய நடிப்பு, அந்த பாடல் காட்சிகள், ஒளிப்பதிவு, இது எல்லாமே வந்து நம்மை விட்டு ஒரு நீங்காத நினைவுகள் என்று தான் சொல்ல வேண்டும். உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆயாச்சு. ஒரு ஏகோபித்த வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். சாதாரண வந்து வரவேற்பெல்லாம் இல்லை அந்த படத்துக்கு, ஒரு அபரீதமான ஒரு வரவேற்புன்னு சொல்லணும். தேவி பாரடைஸ் தேட்டரில் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள், அகஸ்தியா நூற்றி எழுபத்தைந்து நாட்கள், உமா தேட்டரில் நூற்றி பன்னெண்டு நாட்கள், மதுரை மீனாட்சி திரையரங்கில் இரநூத்தி பதினேழு நாட்கள், திருச்சி பேலஸ் திரையரங்கில் இரநூற்றி மூன்று நாட்கள். இது வரைக்கும் சரி, நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வரவேற்பெல்லாம் இருந்தது அப்படின்னா, அண்டை மாநிலம் பெங்களூருவில் மூன்று தேட்டர்கள் அப்போ ரிலீஸ் ஆகி நூறு நாட்களுக்கு மேலாக. சரி, நம்மளுடைய மாநிலம் தமிழ்நாடு, இங்கே வந்து ரிலீஸ் ஆச்சு, படம் வந்து நல்ல வரவேற்பை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் அண்டை மாநிலமான பெங்களூருவில் படம் வந்து ரிலீஸ் ஆகுது, மூன்று தேட்டர்களில் நூறு நாட்களை கடந்து ஓடியதாம். சரி, அண்டை மாநிலம் ஓகே, அண்டை நாடு இலங்கையில் கேபிட்டல் தேட்டர், அந்த கேபிட்டல் தேட்டரில் படம் இருநூறு நாட்களை கடந்து ஓடி இருக்கிறது என்றால் சரியான சாதனை கிடையாதுங்க, மாபெரும் சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். MGR அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவர் அரசியலில் இல்லாமல் முப்பத்தி எட்டு ஆண்டுகள், திரைத்துறையில் இல்லாமல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பேசுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பேசுகிறேன். MGR அரசியலில் இல்லாமல் முப்பத்தி எட்டு ஆண்டுகள், திரைத்துறையில் இல்லாமல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள். படம் ரிலீஸ் ஆகி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவருடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாளுக்காக இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் பெங்களூருவில் உள்ள அருணா தேட்டரில் ரிலீஸ் செய்யப்படுகிறது. MGR அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பதினேழு அன்று தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவருடைய அபிமானிகளால், அவருடைய ரசிகர்களால், அவருடைய பக்தர்களால். சாதாரண கொண்டாட்டம்லாம் இல்லைங்க. அந்த படம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிறது. ரிலீஸ் ஆகி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்குள்ள பல தேட்டர்களில் இந்த படம் ஓடியாச்சு, பல தனியார் தொலைக்காட்சிகள்லையும் இந்த படம் வந்தாச்சு. படம் பார்க்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் பெங்களூருவில் உள்ள அருணா தேட்டரில் ரிலீஸ் செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு கோலாகலமான ஒரு திருவிழா மாதிரி அங்கே நடந்ததுன்னு தான் சொல்லணும். இங்கே பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தமிழ்நாட்டு ரசிகர்கள் அல்ல, அந்த பெங்களூருவில் உள்ள ரசிகர்களும் அந்த அளவிற்கு MGR ஐ வந்து கொண்டாடியது. இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. ஒரு அற்புதம் அப்படின்னு தான் சொல்லணும். வேற யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்காது அப்படிங்கிறதான் நான் சொல்ல முடியும். முப்பத்தி ரெண்டு அடிக்கு கட் அவுட்டு, ஹவுஸ்ஃபுல். இன்னைக்கு ஒரு புது படம் போட்டாலே படம் ஹவுஸ்ஃபுல் ஆகுதான்னா ஆக மாட்டேங்குது, இத்தனை முறை பார்த்தாலும். ஆனா பெங்களூர்ல இன்னொன்னு ரொம்ப வெளிப்படையாக சொல்ல வேண்டிய விஷயங்க, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை, ஒரு அற்புதத்தை அங்க பார்க்க முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னன்னா, MGR படங்க அப்படின்னாலே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கிறவங்க தான் வந்து படத்தை விரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மக்கள்கிட்ட இருக்கும். அந்த அருணா தேட்டரை கடந்து செல்கிறவர்கள் பார்க்குறாங்க, என்ன ஒரு முப்பத்தி ரெண்டு அடி கட் அவுட்டு, ஒரு பழைய நடிகர் வந்து அவருக்கு இந்த கட் அவுட் வைக்கிறாங்கன்னா அந்த படத்துல என்ன இருக்கு? இது யாருக்கு தோணித்துன்னா இந்த புது ஜெனரேஷன், யங் ஜெனரேஷனுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன், காலேஜில் படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாருமே ஒரு விருப்பத்தோடு அந்த படத்தை பார்க்கறதுக்கு, குவிந்ததை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. ஒரு ஆனந்த கண்ணீர் அப்படின்னு தான் சொல்லணும், அந்த இடத்துல வந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்தது அது.
இதில் என்னன்னா, சரி மூணு நாள் பதினேழுலேருந்து ஏதோ ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் அந்த படத்தை போடுவாங்கன்னு பார்த்தா, முதல் வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு, ரெண்டாவது வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு, இப்போது மிகப்பெரிய ஒரு அதிசயம் மூணாவது வாரமாக தொடரப்பட்டு ஒரு ஹவுஸ்ஃபுல்லாக போகுதுங்கிறது இது என்ன சாதாரண விஷயமா? சான்ஸே இல்லைங்க. இனிமே MGR அவர்களை தவிர வேறு யாராலையும் இந்த சாதனையை படைக்க முடியுமான்னா படைக்க முடியவே முடியாதுங்க. யார் வேணாலும் சொல்லலாம், நான் வந்து MGR மாதிரி அப்படின்னா சொல்லலாம். MGR மாதிரி தான், MGR யாராலும் ஆக முடியாது. அது அரசியலாகட்டும் அல்லது திரையுலகமாகட்டும், MGR is a legend. எந்த விதத்திலையுமே அவரை வந்து யாரோடையும் ஒப்பிடவே முடியாது. கம்பேர் பண்ணோங்கிற எண்ணத்தையே கை விட்டுடுங்க. இனிமே ஒரு லெஜண்ட் அப்படின்னாக்க MGR தான். Eye Witness TV நேயர்களே, நான் இந்த பதிவிலே நான் அறிந்த, நான் திரட்டிய, எனக்கு தெரிந்த சில நிகழ்வுகளை நான் உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றேன். இந்த பதிவிற்கு உதவியாக இருந்த MGR இன் தீவிர ரசிகர் BENGALORE MGR குமார் அவர்கள், MGR சுந்தர், அதாவது சுந்தர் கிடையாது, MGR சுந்தர் பெயரே, அந்த அளவிற்கு MGR இன் ஒரு அபிமானி என்று சொல்லலாம். ஆகிய இருவருக்கும் நான் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். MGR படங்களை வாங்கிய விநியோகஸ்தர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று தான் சொல்ல வேண்டும். சினிமா உலகில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக, ஒரு லெஜெண்டாக இருந்தவர் MGR என்று சொன்னால் மிக இல்லை. இன்று வரை அதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் இன்றும் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அரசியலாகட்டும் திரைத்துறையாகட்டும் இன்றும் என்றுமே அவர் நீங்கா புகழோடு மக்கள் மனதிலே நிறைந்திருப்பார்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
Eye Witness டிவியில் இதுவரை தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய ஆதரவு என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு தேவை. Eye Witness டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.